Hi guys, welcome back to Sarmila lifestyle channel. நான் இன்னைக்கு உங்க கூட என்ன வீடியோ ஷேர் பண்ணிக்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி தற்போதைய சுச்சுவேஷனை தான் நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க தான் இருந்தீங்கன்னா கீழே ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்க பார்க்கறதுக்குமே ஈஸியா இருக்கும். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஸோ நான் இன்னைக்கு உங்க கூட என்ன வீடியோ ஷேர் பண்ணிக்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே தெரியும் தூத்துக்குடியில் இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா வெள்ள அபாய எச்சரிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. அதுவும் இல்லாமல் மழை வந்து நிற்காம பேஞ்சிட்டே இருக்கு. ரெட் அலர்ட்டும் கொடுத்துருக்காங்க. மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா சென்னையிலேயும் மழை வந்துட்டு தான் இருக்குது. அங்கேயும் இந்த மாதிரி வெள்ளம் வர்றதா தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் வந்து இப்போ ஒரு சுச்சுவேஷன் ரொம்பவே பேடாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி ஸோ இந்த சைடெலாம் ரொம்பவே தண்ணி எல்லா இடத்துலையும் வந்துருச்சு. அப்புறம் தாமிரபரணி ஆற்றுல இந்த மாதிரி இடத்துல ரொம்ப தண்ணி வந்துருச்சு. அதுக்கப்புறம் தூத்துக்குடிக்குள்ளே தான் வரப்போகுது. ஸோ இந்த மாதிரி சொல்லிகிட்டே இருக்காங்க. ரொம்ப பயமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி போன வருஷமே நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம். வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி வந்து ரொம்ப வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எங்களுக்குலாம் அரை பீரோல் வந்து தண்ணி வந்துட்டு ஸோ ரொம்பவே கஷ்டப்பட்டோம். நான் அந்த வீடியோலாம் போட்டிருப்பேன், நீங்கள் பாருங்கள். ஸோ அதனால இந்த வருஷமும் ரொம்பவே பயமாக இருக்குது. வெளியுமே எங்கேயுமே போகவும் முடியலை. மழை வந்து பேஞ்சிட்டே இருக்கு. அது இல்லாமல் ரெட் அலர்ட் வேற கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப பயமாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தடவை அந்த கஷ்டத்தை நம்ம வந்து பட்டுட்டோம். திரும்பியும் அந்த கஷ்டத்தை படக்கூடாதுன்னு கடவுள்கிட்ட வேண்டியிருக்கோம். வெள்ளம் வருமா வராதான்னு தெரியல. ஆனால் எல்லாரும் சொல்கிறாங்க வரப்போகுது, அங்கிட்டு தண்ணி நிறைய வந்துருச்சு அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஸோ வராமல் இருக்கணும்னு சொல்லிட்டு தான் நினச்சிட்டு இருக்கோம். பட் எப்படின்னு தெரியல. இப்போ கூட மழை வந்து பெஞ்சிட்டு தான் இருக்குது. உங்களுக்கு வந்து பேக்ரவுண்டில் வந்து ரெயின் சவுண்ட் எதுவும் கேட்டுச்சுன்னா நீங்கள் வந்து தயவு செய்து அதை வந்து இக்னோர் பண்ணிக்கோங்க. அதுவும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மழைனால நமக்கு வந்து சரியாக தூங்க முடியலை, தூக்கமே வரமாட்டேங்குது. எப்படா வெளில வந்துருமோ அந்த பயத்துல தான் இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா திடீர்னு நைட்டு வந்துருமோ, வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயமாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போவே எங்கள் வீட்டுக்குள்ளே நிறைய இடத்துல ஒழுக ஆரம்பிச்சுட்டு, அதுவும் இல்லாமல் எஸ்டர்டே பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் குளிக்கிற இடத்துல இருந்து தண்ணி வீட்டுக்குள்ளே வந்துடுச்சு. ஸோ ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்குது. என்ன பண்ணன்னு தெரியல. எல்லாருமே சேஃபாக இருங்க. தூத்துக்குடியில் இருக்கிறவங்க எல்லாருமே சேஃபாக இருங்க. வெள்ளம் வர்றதுக்கு முன்னக்கூட்டியே நீங்கள் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போய் சேஃபாக இருங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த வெள்ளம் வர்ற டைமில் நமக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நீங்கள் வந்து அதுக்கு முன்னக்கூட்டியே எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு நீங்கள் வேற எங்கேயாச்சும் போய் எல்லாருமே சேஃபாக இருங்க. நாங்கள் எங்கே போகிறதுன்னு எங்களுக்கு தெரியலை. ஸோ பயமாக தான் இருக்குது. நாங்களுமே இனிமேல் எதுவுமே எடுத்து வைக்கவே இல்லை. இனிமே தான் தண்ணி வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாத்தையும் எடுக்கணும் அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ தண்ணி வரக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் வந்துருமோன்னு பயமாகவும் இருக்குது. அதுவும் இல்லாமல் நியூஸில் வேற போட்டுகிட்டே இருக்காங்க. எல்லாருமே சொல்கிறாங்க கலெக்டர் அந்த மாதிரி எல்லாருமே சொல்கிறாங்க, எல்லாருமே சேஃபாக இருங்க, தண்ணி வேற வந்துட்டு இருக்கு, நிறைய இடத்துல பாலத்தெல்லாம் வெட்டி விட போகிறாங்க அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஸோ ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எங்கள் அக்கா வீட்டிலலாம் மேலே ரொம்ப தண்ணி ஃபுல்லாக ஒழுகுதுன்னு சொல்லிட்டு தார்ப்பாலாம் போட்டிருக்காங்க. ஸோ என்ன பண்ணனே தெரியல. தூத்துக்குடி மக்களோட சுச்சுவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. ஸோ ரொம்பவே பயமாக தான் இருக்குது எனக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா போன தடவை வெள்ளத்தில் நாங்கள் படக்கூடாத கஷ்டத்தை எல்லாமே பட்டுட்டோம். ரொம்ப தண்ணி வந்து வீட்டுக்குள்ளே. பட் இந்த தடவை அதே மாதிரி வரக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருக்கோம். பட் வந்துருமோன்னு பயமாக இருக்குது. ஸோ வீட்டில் நிறைய பேர் வீட்டில் காரு இந்த மாதிரிலாம் வச்சுருந்தீங்கன்னா எல்லாத்தையுமே சேவ் பண்ணிக்கோங்க. அதுவும் இல்லாமல் சின்ன குழந்தைங்கள்லாம் வெளியே விடாதீங்க தயவு செய்து. ஏதாச்சும் வாங்கணும் அப்படின்னா பெரிய ஆளுங்க நீங்கள் வந்து வெளியே போங்க. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே சேஃபாக இருங்க. இப்போவே முன்னக்கூட்டியே எல்லாத்தையுமே சேவ் பண்ணி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லது. ஸோ இப்போவே கடை எதுவும் திறந்துருக்கும் போச்சிலேயே நீங்கள் வந்து உங்களுக்கு சாப்பாட்டுக்கு தேவையானது எல்லாமே வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா தண்ணி உள்ளே வந்துட்டாலே கடைலாம் இருக்காது. போன தடவை அப்படிதான் கடை எதுவுமே இல்லை. ஸோ நீங்களுமே தயவு செய்து சேவாக இருங்க, எல்லாத்தையுமே வாங்கி வச்சுக்கோங்க முன்னுக்கூட்டியே. அதுக்காண்டி தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் எங்கள் வீட்டில் வந்து ஒழுகுன இடத்தெல்லாம் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அதுவும் இல்லாமல் மழை வேறு வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ அந்த கிளிப்பையும் நான் ஆட் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா எஸ்டர்டே நைட்டு வந்து அவ்வளோவா மழை இல்லாமல் இருந்துச்சு, மின்னல் இடி சவுண்டுலாம் அடிச்சிருந்துச்சு. பட் இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் மழை வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ பயமாக தான் இருக்குது, இருந்தாலும் மனசை தேத்திட்டு இருக்கேன். ஸோ எல்லாருமே சேஃபாக இருங்க. தூத்துக்குடியில் இருக்கிற எல்லா மக்களுமே ரொம்பவே சேஃபாக இருங்க. எல்லாத்தையுமே முன்னாடியே வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ பவர் வந்து இருக்குது, இருந்தாலும் பவர் கட் ஆகிறதுக்கு ரொம்பவே சான்ஸ் இருக்குது. தண்ணி லைட்டாக உள்ளே வந்துட்டாலே பவர் கட் பண்ணிடுவாங்க. ஸோ சார்ஜ் எல்லாமே போட்டு வச்சுக்கோங்க. எல்லாத்தையுமே சேஃபாக எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாருமே சேஃபாக இருங்க.
ஸோ பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு வாசல்லலாம் மழை. ஸோ பட் உள்ளே வந்து அவ்வளோவா தண்ணி வந்து ஏறலை. போன தடவை இந்த மாதிரி தான் இருந்துச்சுங்க, தண்ணி வந்து உள்ளே வந்துடுச்சு. ஸோ இருந்தாலும் பயமாக தான் இருக்குது. மழை வேறு பெஞ்சிட்டே இருக்குது, ரொம்ப விடாமல் மழை பெஞ்சிட்ருக்கு. ஸோ அதனால்
காலையிலேருந்து மழை பெஞ்சிட்டே இருக்குது. ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா வெளியே கூட போக முடியலை. ஸோ ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மழை பார்த்தீங்கன்னா விடாமல் பெஞ்சிட்டே தான் இருக்குது. ஒரு பக்கம் வெள்ளம் வேறு வருது வருதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது வேறு ரொம்ப பயமாக இருக்குது.
சேஃபாக எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாருமே சேஃபாக இருங்க. ஸோ நெக்ஸ்ட் நான் என்னெல்லாம் நடக்குன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோலாம் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ பாய் பாய். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருமே சேஃபாக இருங்க.